16 வயது 90, அதாவது 90 வயதில் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் 16 வயதில் நீங்கள் எல்லாம் செய்து முடித்தால் உங்களுக்கு இறப்பு ஏற்படும் என்று சொல்லி சிவபெருமான் கொடுத்த வரம்.
என் தாய்க்கு சிவன் கொடுத்த வரத்தினால
நானா? இல்லை இல்லை, போதும் போதும், அங்கே இருக்கேன்.
சிவனார் கொடுத்த வரத்தின்படிதான் இன்று மாண்டு மடிந்தார்களே தவிர அவர்கள் ஆயுள் முடிந்து, அதாவது அற்ப ஆயுளில் மாண்டு மடியவில்லை. 90 வயதில் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் 16 வயதில் செய்து முடித்து விட்டார்கள்.
யார் எங்க அண்ணனா?
ஆமாப்பா. தங்கா
கேளும் சபையோர்களே, பெரிகாண்டி அம்முடைய அருளால பொன்னர் சங்கர் வையமலை சாம்புவன் மூன்று பேரும் உயிர் எழுப்புறாங்க.
அருளால தங்கா.
உயிர் எழுந்த பிறகு எதுடைய பானம் பட்டு நாங்க மாண்டு போகல, தானா போகக்கூடிய நாங்க தற்கொலை செஞ்சுதான் மாண்டுகிட்டோம் அப்படிங்கிறது ஏன் என்ன காரணம்? அன்று தாமரை அரியானாச்சி சிவதவத்துக்கு போகும்போது சிவனார் கொடுத்த வரம் வயது 16 வாலிபம் 90ன்னு. அதன் பிறகு இந்த 16 ஆயுட்காலம் இன்றோடு முடிவடைகிறது. 8 ஆண்டு காலம் பாதாள நிலவரையில வாழ்ந்தாங்க. மீதம் 8 ஆண்டு காலம் இவங்க வாழும் தருவாயில் அந்த மாயவன் எம்பெருமான் குலதெய்வம், இந்த காராள வம்சத்துக்கு மாயவன் எம்பெருமான் குலதெய்வம் அவர் பார்த்தாரு. இப்படிப்பட்டவர்களை விட்டோம்னா இந்த பூலோகம் தாங்காதுன்னு சொல்லி அவர்தான் கருவண்டா மாறி சின்னண்ணனுடைய நெற்றியில பட்டாரு. ரத்தம் பெருக்கெடுத்து வர காயம்படாமல் இல்லை, காயமாகி விட்டது, வெண்ணம்படாவில்லை, வெண்ணமாகி விட்டது. இந்த வெண்ணம்பட்ட வேணியோடு அண்ணன் முகத்தை நான் முடிக்க கூடாதுன்னு சொல்லி அவர் தானா போக தற்கொலை செய்து கொண்டார். சின்னண்ணன் இல்லாத உலகத்துல நான் எப்படி வாடுறதுன்னு சொல்லி வையமலை சாம்புவன் மாண்டார். தம்பிகள் இல்லாத உலகத்துல தரணியில நான் வாழ மாட்டேன்னு பொன்னாண்டவரும் மாண்டார். 3 பேரும் மாண்டு மடிய இனிமேல் செத்தவ இடம் கொண்டா சீமை இடம் கொள்ளாதான் என்பதற்காக நாங்கள் 3 பேரும் மாண்டவர் மாண்டவராகவே இருந்துட்டு போறோம். இனிமே நாங்கள் மண் உலகத்துல வாழக்கூடாது. ஆனா இந்த கலியுக தெய்வங்களாக எங்களை காட்சிப்படுத்துவதற்காக இந்த பெரிகாண்டி அம்மன் தவம் செய்யக்கூடிய இந்த இடத்திலேயே நாங்க 4 பேர் கல் சிலைகளாய் மாறி இங்க வரக்கூடிய காராள வம்சத்திற்கு குலதெய்வமா நிக்கிறோம். காராள வம்சத்துக்கு மட்டும் இல்ல, எங்களை நம்பி இந்த அண்ணமார் சாமிகளை வீரப்பூர் காட்டுக்கு யார் காலடி எடுத்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அத்தனை துன்பங்களையும் நீக்கி அவர் வாழ்வு செழிப்பாக்கி கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமைன்னு சொல்லி கலியுக தெய்வமா வீரப்பூர் காட்டுல அப்படியே கல் சிலைகளை அமர்றாங்க. அப்படி அமரும் பொழுது வானத்திலே தேவாதி தேவர்கள்லாம் ஒற்றுமையை சேர்ந்து பூ மாறி மாறினா மலை, அப்படியே மலர்கள் ஆளடியே மழை பொழியுது அவங்க மேல. மலர்களா மழை பொழியும் பொழுது 3 பேர் 4 பேர் கல் சிலைகளாக மாறி இப்பொழுது கல் சிலைகளாக தெய்வங்களாக அமர்கிறார்கள். அதாவது ஒரு பொண்ணு வைக்கிறதுக்கு பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது போல வீரப்பூர் காட்டுல நடக்கக்கூடிய ஒரு பூஜையை இங்க நாங்க நடத்த போறோம். இது சாட்சாத் அங்க நடக்கிற பூஜையை தான். எல்லோரும் கலந்து கொண்டு உங்கள் கையில் உண்டான காணிக்கையை வழங்கிவிட்டு அன்போடு நீங்கள் தொட்டு வணங்கிவிட்டு போனா அடுத்த வருடம் வருவதற்குள்ளான அத்தனை தோஷங்களும் விலகி உங்க குடும்பம் வாழ்வாங்க தெரிவிக்கும் என்பது இந்த அன்னமார் சாமியுடைய கதையுடைய அம்சம். எல்லோரும் வந்து வணங்கிவிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இத்துடன் எங்கள் நாடகமாகப்பட்ட அன்னமார் சாமியுடைய மாண்டகலம் என்னும் பகுதி இனிதே நிறைவடைந்து விட்டது. நாடகம் பிடிச்சிருந்தா எங்களுக்காக உற்சாகம் ஊட்டும் மகளை ஜோரா ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள். எல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு நீங்க போங்க.
பாட்டு பண்ணா.